வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், AL Biology படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்க வேணும். ஏன்னா இன்னைக்கு நான் சொல்ல போகிறது ஒரு கசாப்பு கடைக்காரர் மகள் எப்படி 40 வருஷம் ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணி கடைசியில் கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றினாங்கிற அந்த இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி. அவங்க பேர் Katalin Karikó. இவங்க தான் கோவிட் வேக்சினுக்கு பிஹைண்ட்ல இருக்கிற mRNA டெக்னாலஜியை கண்டுபிடிச்சவங்க, Nobel Prize winner. ஆனால் இவங்களோட ஜேர்னி அவ்வளவு ஈஸியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். 1985இல் ஒரு ஹங்கேரியன் சயின்டிஸ்ட் அமெரிக்கா வந்தாங்க. கூட வந்தது ஹஸ்பண்ட், 2 வயசு டாட்டர். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டோட்டல் சேவிங்ஸ் $1200 மட்டும். அதை கூட அவங்க டாட்டரோட டெடி பியர்ல தச்சி மறைச்சி வச்சு வந்தாங்க. Katalin Karikó-ங்கிற இந்த சயின்டிஸ்ட் கம்யூனிட்டி ஹங்கேரியிலேருந்து ஒரு புச்சரோட டாட்டரா பிறந்தாங்க. அவங்க ஹவுஸ்ல ரன்னிங் வாட்டர் கூட கிடைக்காது, டெலிவிஷன், ரிஃப்ரிஜரேட்டர் எதுவுமே இல்லை. அவங்க மைண்ட்ல ஒரு இம்பாசிபிள் ட்ரீம் இருந்துச்சு. அவங்க நம்புனாங்க மெசஞ்சர் ஆர்என்ஏ யூஸ் பண்ணி டிசீஸை கியூர் பண்ணலாம்னு. ஆனா அந்த டைம்ல எல்லா சயின்டிஸ்டும் சொன்னாங்க இது இம்பாசிபிள், வேஸ்ட் ஆஃப் டைம்னு. நண்பர்களே, இப்போ நீங்க AL பயோ படிக்கிறீங்க, சம்டைம்ஸ் டஃப் ஆயிருக்கு. ஆனால் கெட்லின் என்ன ஃபேஸ் பண்ணாங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும். 1990ஸ்ல முழுசா அவங்க கிராண்ட் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சு. ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஓன் காலேஜ் கூட உன்னோட ஐடியா டூ ஃபார் ஃபெச்னு சொன்னாங்க. 1995ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியா அவங்கள டிமோட் பண்ணச்சு. ஃபெக்கால்ட்டி பொசிஷன்லேருந்து லோவர் போஸ்ட் டாக்டரோல்னு தள்ளிட்டாங்க. அவங்களுக்கு அல்டிமேட்டம் கொடுத்தாங்க, either abandon your mRNA research or leave the university. இவங்க நார்மல் பர்சன்னா சரண்டரா பண்ணியிருப்பாங்க. ஆனால் கட்லின் டிஃப்ரெண்ட். நான் இந்த ஃபீல்டில் வந்ததே மக்களுக்கு ஹெல்ப் பண்ணத்தானே. நீங்கள் கிளாஸில் மெசஞ்சர் ஆர்என்ஏ பற்றி படிச்சிருப்பீங்க, ரைட்? அது செல்லுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் எந்த ப்ரோட்டீன்ஸை மேக் பண்ணணும்னு. கெட்லினோட ஐடியாவை சிம்பிளாக சொன்னால் என்ன, சிந்தட்டிக் mRNA inject பண்ணி செல்ஸ் கிட்ட சொல்லலாம் டிசீஸோட ஃபைட் பண்ணுற ப்ரோட்டீன்ஸ் மேக்கப் பண்ணணும்னு. தியரியா பர்ஃபெக்ட் ஐடியா, ஆனால் ப்ராக்டிக்கல்ல ஹியூஜ் ப்ராப்ளம். ப்ராப்ளம் என்னன்னா உங்களோட இம்யூன் சிஸ்டம் சிந்தட்டிக் mRNA dangerous இன்வேடர்னு நினைச்சி உடனே டிஸ்ட்ராய் பண்ணிடும். லைஃப் த்ரெட்னிங் இன்ஃப்ளமேஷன் கூட ஆகலாம். அதுதான் 99ஸ்ல அவங்க எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் ஃபெயில் ஆனது. கிராண்ட் ரிவ்யூஸ் பார்த்துட்டு இவங்க இம்பாசிபிள் ட்ரீம் சேஸ் பண்ணுறாங்கன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
1998ல ஒரு ஃபோட்டோகாப்பி மிஷின் பக்கத்தில் கெட்லின் மீட் பண்ணாங்க டாக்டர் ட்ரூ விஷ்மேனை. அவர் இம்யூனாலஜிஸ்ட், HIV vaccine develop பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருந்தார். இருவரும் கொலாபரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. 2005ல் அவங்க பிரேக் த்ரூ கண்டுபிடிச்சாங்க. ஆர்என்ஏல ஒரு பில்டிங் பிளாக் இருக்கு, யூரிடின். அதை ஸ்லைட் மோடிஃபை பண்ணி சூடோ யூரிடின்னு சேஞ்ச் பண்ணாங்க. இந்த ஸ்மால் மோடிஃபிகேஷன் இம்யூன் சிஸ்டத்தை ஃபூல் பண்ணிச்சு. மோடிஃபைட் mRNA ஸ்னீக்கா செல்ஸ்ல போய் ப்ரோட்டீன்ஸை ப்ரொடியூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிச்சு. அவங்க கிராக் பண்ணிட்டாங்க த கோட். ஆனால் இன்னும் சயின்டிஸ்ட் கம்யூனிட்டி இன்ட்ரெஸ்டட் இல்லை. மேஜர் ஜேர்னல்ஸ் பேப்பர்ஸ் ரிஜெக்ட் பண்ணுச்சு. 2020 ஜனவரியில் Chinese scientist corona virus genetics sequence publish பண்ணாங்க. 48 ஹவர்ஸில் பயோ என்டெக், கட்லின் ஒர்க் பண்ண கம்பெனி, mRNA vaccine design பண்ணாங்க. இயர்ஸ் எடுக்கிற ப்ராசஸை 2 டேஸில் ஃபினிஷ் பண்ணாங்க கெட்லினோட பிளாட்ஃபார்ம் டெக்னாலஜி யூஸ் பண்ணி. ஃபைசர் பயோ என்டெக் வேக்சின் வேர்ல்டு வைட்ல ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் மில்லியன்ஸ் பீப்புள்ஸுக்கு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் இயர்லேயே எஸ்டிமேட் 20 மில்லியன் டெத்ஸ் ப்ரிவென்ட் பண்ணாங்க. அன்னைக்கு ரிஜெக்ட் பண்ண டெக்னாலஜி தான் ஹியூமனிட்டியை பண்டமிக்ல இருந்து காப்பாத்திச்சு. நண்பர்களே, கெட்லினோட ஒர்க் கோவிட்லோட ஸ்டாப் ஆகல. அந்த mRNA platform இப்போ கேன்சர், மலேரியா, HIV, genetic டிசீசஸ்க்கு டெஸ்ட் பண்ணுறாங்க. 2023ல personalised mRNA cancer vaccine late stage ட்ரையல்ஸில் enter ஆச்சு. பேஷண்ட்டோட ஸ்பெசிஃபிக் டியூமரை ரெகக்னைஸ் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணுற இம்யூன் சிஸ்டம் ட்ரெயின் பண்ணுறது. 2025ல baby KG first person CRISPR therapy கிட்ட க்யூர் ஆனாங்க. அதுவும் கெட்லினோட லிப்பிட் நானோ பார்ட்டிகல் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான். கெட்லினோட ஸ்டோரி ப்ரூவ் பண்ணுறது ரெவல்யூஷன் சயின்ஸுங்கிறது எங்கே வேணும்னாலும் எவங்க வேணும்னாலும் வரலாம். 14 வயசு ஹெமன் பெக்கல் பேஸ்மெண்ட்ல இருந்து ஸ்கின் கேன்சர் ட்ரீட் பண்ணுற சோப் டெவலப் பண்ணார். 40,000 கொஸ்டில் வர ட்ரீட்மெண்ட்டை $8.5க்கு ரிடியூஸ் பண்ணினார். 18 வயசு எவா கிரேஸ் கமிங் இன்டைஜஸ்டுடன் அவங்க லம்பி ட்ரைப் எஃபெக்ட் பண்ணுற ஜெனட்டிக் டிசீஸுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் மாடல் கிரியேட் பண்ணாங்க. இவங்களெல்லாம் ப்ரூவ் பண்ணுறாங்க determination matters more than pedigree. A level biology படிக்கிற உங்களுக்கு கெட்லினோட மெசேஜ் கிளியராக இருக்கு. நீங்கள் இப்போ படிக்கிற cellular respiration, DNA replication, protein synthesis இவெல்லாம் ஜஸ்ட் எக்ஸாம் மார்க்ஸ் இல்லை. அவை தான் நெக்ஸ்ட் மெடிக்கல் ரெவல்யூஷனோட ஃபவுண்டேஷன். கெட்லின் அவங்க ஏஜில் ஹங்கேரியில் இருந்தப்போ அவங்களுக்கு தெரியாது அவங்களோட ஆர்என்ஏ ஃபெசினேஷன் ஒரு நாள் மில்லியன்ஸ் ஆஃப் லைஃப்ஸை சேவ் பண்ணணும்னு. அவங்களுக்கு ஜஸ்ட் பயாலஜி மேலே லவ் இருந்துச்சு, கியூரியாசிட்டியே கிவ் அப் பண்ணல. கோவிட் பண்டமிக் நமக்கு காட்டுச்சு பயாலஜிக்கல் நாலேஜ் அப்ஸ்ட்ராக்ட்னு, it's urgently நீடட்னு.
Climate change, antibiotic resistance, cancer, ageing, food security, இந்த எல்லா சேலஞ்சும் சால்வ் பண்ண பயாலஜிஸ்ட் வேணும். ஃபண்டமெண்டல் புரிஞ்சு டிஃப்ரெண்ட்லி திங்க் பண்ற பயாலஜிஸ்ட். நீங்க இன்னைக்கு படிக்கிற மோடிஃபைட் நியூக்ளியோடைட் நாளைக்கு கியூரோட கீ ஆகலாம். என்சைம் கைனடிக்ஸ் போரிங்காக இருக்கலாம், ஆனால் அது உங்கள் லவ்ட் ஒன்ஸை எஃபெக்ட் பண்ணுற டிசீஸை ட்ரீட்மெண்ட்டுக்கு அன்லாக் பண்ணலாம். பயாலஜி ஜஸ்ட் லைஃப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, லைஃப்பை சேவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணுற பவர். கெட்லின் அடிக்கடி சொல்கிறாங்க, "I never doubted it would work. I always believed." 40 years rejection, demotion, dismissal face பண்ணியும் அவங்களோட பிலீஃப் வேர்ல்டையே சேஞ்ச் பண்ணிச்சு. இப்போ உங்க டேர்ன் பிலீவ் பண்ணுற. சயின்ஸில் பிரேக் த்ரூ டிஸ்கவர்ஸ் பாசிபிலிட்டியில் அது மட்டும் இல்லை, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி உங்களை நம்புங்க. உங்களோட AL biology text புக்கில் எங்கோ நெக்ஸ்ட் மெடிசின் ரெவல்யூஷனோட பிகினிங் இருக்கலாம். அதை பர்சியூ பண்ணுற அளவுக்கு ஸ்டபனாக நீங்கள் இருக்கணும். நண்பர்களே, படிங்க, ட்ரீம் பண்ணுங்க, நெவர் கிவ் அப். பயாலஜியில் உங்கள் ஃபியூச்சர் பிரைட்டாக இருக்கும். இந்த வீடியோ இன்ஸ்பயர் ஆச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் கிளாஸ்மேட்ஸ் கிட்ட. அது மட்டும் இல்லை, கமெண்ட்ல சொல்லுங்க பயாலஜியில் நீங்கள் எதை அச்சீவ் பண்ண போறீங்கன்னு. நன்றி, வணக்கம்.